உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, ராகு பகவான் பத்தி தான். ராகு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சியை வருகிறார். 2026 இந்த பெயர்ச்சி ஆரம்பத்திலேயே இது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இந்த பெயர்ச்சி இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட 243 நாட்கள். அப்ப அந்த ராகு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பெயர்ச்சியாவதால் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். நேயர்களே, நீங்கள் நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வர்றீங்க, லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகத்தையுமே எங்கிட்ட அனுப்பிச்சி வச்சுருக்கிறீங்க. கண்டிப்பாக எல்லாமே பார்த்து சொல்கிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்போ இந்த கன்னி ராசிக்கு இந்த ராகு பகவானுடைய சொந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் பெயர்ச்சியாவதால் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? அப்ப அந்த கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். அந்த 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது யோகம். அப்ப 3, 6, 11ஆம் இடங்களில் ராகு இருந்து அதன் பார்வை பட்டாலோ, அது தசை நடத்தினாலோ, அது 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதோ யோகம். அப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் அருமையான யோகம். எங்க சார் யோகம்? எங்களுக்கு 7ஆம் இடத்தில் சனி இருந்து அந்த 7ஆம் பார்வையாக சனி பகவான் எங்களுடைய ராசியவே பார்த்து அதுல நாங்க சிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கிறோம். இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நிம்மதி இல்லை, குடும்பத்துல பிரச்சனைகள் வந்து அந்த குடும்பமாகப்பட்டது பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. சில குடும்பங்கள் பிரிஞ்சே போயிருச்சு, இன்னைக்கோ நாளைக்கோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறோம். இந்த குழப்பங்கள் தீருமா?
இதுதான் நீங்க முதல்ல கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த ராகு பகவான் உடைய அந்த சொந்த நட்சத்திரத்தில், சதய நட்சத்திரத்தில் ராகு பெயர்ச்சி ஆவதனால அந்த ராகு பகவானையும் குரு பகவானாகப்பட்டது 9ஆம் பார்வையாக அந்த ராகுவை பார்ப்பதனாலையும் அந்த ராகு பகவான் விஷத்தன்மையை கக்கிட்டு கோதண்ட ராகுவாக மாறி குருவின் பார்வையில் உங்களுக்கு பலனை செய்யவிருக்கிறார். அப்ப அந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கவிருக்கிறார். ஏன்னா நிறைய பேர் பணக்காரங்களா இருக்கிறாங்க, மில்லியனரா இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு எல்லாமே இந்த ராகு பகவானுடைய அனுகிரகமோ சப்போர்ட்டோ இல்லாமல் அவங்க அந்த அளவுக்கு செல்வந்தராக செல்வாக்காக இருக்க முடியாது. அதே சமயத்துல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உயர்வதற்கும் ராகு பகவானுடைய அந்த அனுகிரகம் தேவை. அதே சமயத்துல ஒருத்தர் நல்ல போஸ்டிங்ல இருக்கிறாரு, நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறாரு, இல்ல பெரிய பணக்காரரா இருக்கிறாரு, நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் மேல இருந்து சரிஞ்சு கீழே வந்து கடங்காரராகி இருக்கிறாருன்னா அதற்கு காரணமும் அவருடைய ஜாதகத்துல ராகு பகவான் கெட்டிருக்கணும், அந்த தசை நடக்கணும். அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த பொசிஷனுக்கு அவர் வருவார். அப்ப அந்த ராகு தான் நல்ல பொசிஷனுக்கு வருவதற்கும் காரணம், கெட்ட பொசிஷன் அதாவது கீழ்நிலைக்கு வருவதற்கும் காரணம் இந்த ராகு பகவான் தான். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல இந்த ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் நல்லதை செய்வார், செய்ய போகிறார். அதுவும் குருவுடைய பார்வை பெற்று அந்த 6ஆம் இடத்தில் அந்த ராகு பகவான் இருக்கும்போது திடீர் ராஜயோகம் கன்னி ராசிக்காரங்களுக்கு உருவாகும். நான் சொல்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேடிக்கையா தெரியலாம், நீங்க பொறுத்திருந்து பாருங்க. எதிர்பாராத மிகப்பெரிய யோகம்.
நீங்கள் கொடுத்த பணம் கண்டிப்பாக வந்து சேரும். ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கணும்னு 2 வருஷ காலமாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த பீரியடில் அந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சிருவீங்க. அது நல்லா ஸ்ட்ராங்காக செட் ஆகும். எதிர்பாராத இடத்துல வந்து பணம் வந்து சேரும். இது மாதிரி ஒரு லோன் போட்டாலும் லோன் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து தேடி வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி வாய்ப்புகள் கன்னி ராசிக்காரங்களுக்கு அமையவிருக்கிறது. இந்த 2-3 மாதம் கழிச்சு என்கிட்ட சொல்லுங்க, சார் எனக்கு எதிர்பார்த்த மாதிரியே நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு நல்ல பிஸ்னஸ் கிடைச்சிருச்சு சார், ஆரம்பிச்சிட்டு சார், அதில் வருமானமும் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் வெகு தூரத்தில் இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு டைம் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால மனசுல குழப்பம், வேதனை இருந்தாலும் அதே குரு பகவான் தான் 9ஆம் பார்வையாக இந்த ராகு பகவானை பார்த்திருக்கிறாரு. அந்த குருவுடைய வீட்டில் தான் அந்த சனி பகவானும் இருக்கிறாரு. அதனால கண்டிப்பாக அந்த குரு உங்களுக்கு நல்லது செய்யறதுனால அந்த குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அவர் செய்யக்கூடிய கெடுதல் கண்டிப்பாக குறைஞ்சு போகும். அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்குவீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நீங்க நான் சம்பாதிக்கணும், நான் என்னுடைய சொந்த காலில் நிற்கணும், நான் எத்தனை நாள் இந்த சம்பளம் வாங்கிட்டு இருப்பேன், நான் பிஸ்னஸ் பண்ணி என்னோட மக்களை காப்பாற்றணும், நானும் நல்ல பொசிஷனுக்கு வரணும், நானும் பெற்றவங்களுக்கு பாரமாக இருக்க மாட்டேன், நானும் சம்பாரிச்சு அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா உங்க மனசுக்குள்ள, வேற யார்கிட்டையும் சொல்லாமல் எவ்வளவு பாரத்தோடு இருந்தீங்க இல்லையா, அந்த பாரம் எல்லாம் தீரப்போகிறது. அதற்குண்டான டைம் உங்களுக்கு வந்தாச்சு. தைரியமாக இருங்க. உங்களை பார்த்து உங்களுடைய பெத்தவங்கள் பாராட்டுவார்கள். உங்களை சுற்றியுள்ள நண்பர்கள் உங்களை பார்த்து பெருமைப்படுவாங்க. அதே சமயத்துல கன்னிராசிக்காரரே யாரையுமே முழுசா நம்பாதீங்க. உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒருத்தர் 2 பேர்த்த நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்கலாம். ஆனால் அதே சமயத்துல அதிகப்படியான நட்பு உங்களுக்கு இருக்கும். அதில் வந்து எல்லாத்தையுமே முழுசாக நம்ப வேண்டாம். சொந்த பந்தத்துக்கிட்டையும் அளவா இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து என்னன்னா, இந்த பீரியடில் ராகு பகவானையே வணங்கிவாங்க. முடிஞ்சால் அந்த ராகு பகவான் கோயிலுக்கு காளகஸ்திக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.